Hi friends, இன்றைக்கி நம்ம சாதத்துக்கு இட்லி தோசைக்கு ரொம்பவே சுவையாக இருக்கக்கூடிய முட்டை கிரேவி செய்ய போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பாத்திரம் வச்சுருக்கோங்க, அது நல்லா காஞ்சிருக்கு. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 5-6 சோம்பு. இந்த சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் பொரிஞ்சிருச்சிங்க நல்லா. நான் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இப்போது சின்ன தக்காளி ஒரு பாதி தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா சுருள வேகணும். வெங்காயமும் நல்லா இன்னும் வதங்கணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு சேர்த்தும் பொழுது வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிய வதங்கியிருக்குங்க. இப்போ இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம்லாம் போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம்லாம் போய் நல்லா வதங்கிருச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டு கலந்து விட்டுக்கலாம். உப்பு நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம். மசாலா பொடியெலாம் போட்டு நல்லா வதங்கிருச்சுங்க. இதுக்கு நான் ஒரு 2 பீஸ் அளவு தேங்காயும் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயமும் இது அரைச்சி வச்சுருக்கேன். இதை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தேங்காய் ஊற்றுனது கொஞ்சம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஜார்லேயே ஊற்றி நான் ஊற்றுறேன். இது குழம்பு கொதித்து வரும்போது நமக்கு கொஞ்சம் திக்காக வந்துடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் சன்னமாகவே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை மூடி வைக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்கட்டும். திரும்ப திறந்து பார்த்துட்டு நம்ம திரும்ப இதை வந்து கிளறி விட்டு மூடி வச்சுக்கணும். 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்கலாம், நல்லா கொதிக்குது. நான் அடுப்பை சன்னமாக தான் வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து சில்லி பவுடர் காரம் அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து போடலை, எனக்கு காரம் இதே போதும்ன்ட்டு நான் அதை போடலை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இது கொதிச்சொட்டி அப்புறமா நம்ம இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ குழம்பு நமக்கு ஓரளவுக்கு முக்கால் பாகத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்துக்கு நம்ம இதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றி சேர்த்துக்க போகிறோம். இது கொஞ்சமாக அந்த முட்டை மேலேயே மிளகுத்தூள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ திரும்ப இதை மூடி வச்சிடலாம். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கரண்டியவே இதில் விடலைங்க, ஏன்னா முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறதுனால கரண்டி விடல. இப்போ வந்து அசாம் இதை அப்படியே எடுத்து விடலாம். இப்போ ஒன்றும் ஆகாது. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றின உடனே தான் கரண்டி வைக்கக்கூடாது. அழகாக முட்டை நமக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்துக்கு கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். உப்பு நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்கும்போது ஒரு டைம் போட்டோம், ரெண்டாவது ஒரு டைம் போட்டுக்கோங்க. அதுவே நமக்கு சரியாக இருக்குது. நீங்கள் பத்தலை அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். முட்டை பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இதே போலவே நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.